அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஊடகத்துறை துறையினர் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் மற்றும் நிறுவனர். இந்திய சுயராஜ்ய கட்சியானது சமூக நீதி மற்றும் மக்களுக்கான ஜனநாயகம் அப்படிங்கிற கொள்கைக்கு அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்குது. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உருவாக்கப்பட்டது. நான் தான் அதோடைய தலைவரா இருக்கேன். இன்னைக்கு ஆளுநர் அந்த பதவியை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். பொதுவா ஆளுநர் பதவி அப்படிங்கிறதே ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு கௌரவ பதவி. அது வந்து ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு கௌரவத்திற்காக உருவாக்கப்பட்டது. மற்றபடி மாநிலத்தை கண்காணிக்கவோ மாநிலத்தை நிர்வாகம் பண்ணவோ ஆளுநருக்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் கிடையாது. மாநிலத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு மட்டுமே மாநிலத்தை முழுக்க முழுக்க ஆளக்கூடிய, மாநில உரிமைகளை பேசக்கூடிய, மாநில உரிமைகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படை செயல்பாட்டு அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. பொதுவா நான் என்ன சொல்றேன்னா, மத்தியில எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க வந்து மாநிலத்தை ஒரு எப்படி சொல்றது கட்டுப்படுத்துறதுக்கும் மாநிலத்தை உச்சி கையாளக்கூடியதுக்கும் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பதவியை வச்சு அவங்க எல்லாமே எதிர்கட்சி தலைவரோட மோசமா வந்து மத்தியில் ஆளும் ஆளுகின்ற ஆஹ் எந்த ஒரு எந்த ஒரு கட்சி ஆட்சி வந்தாலும் அதை வந்து இதை வந்து தொடர்ந்து, அதாவது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் என்னைக்கு நடந்ததோ அன்னையிலிருந்து தொடர்ந்து வந்து இந்த மாநிலத்தை ஆளுகின்ற மாநிலத்தை ஆளுகின்ற ஆளுநரை வச்சு இந்த ஒரு எதிர்கட்சி தன் தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. செயல்படுகிறது. எனவே ஆளுநர் பதவி என்பது மாநிலத்திற்கு எதிரான ஒரு பதவின்னு நான் சொல்ல வரேன். என்னன்னா, மாநிலத்திற்கு ஒத்திசைவாகவும் துணையாகவும் ஒரு எப்படி சொல்றது நிர்வாகத்திற்கு உதவியாகவும் இருக்க வேண்டிய ஆளுநர் மாநிலத்திற்கு பெரும் தலைவலியாக இருக்கின்றார். இது வந்து இந்தியா முழுக்க எப்படி சொல்றது மத்தியில் ஆளுகின்ற மாநிலத்தில் ஆளாத கட்சிகள் வந்து இந்த ஒரு அந்த ஒரு கட்சி வந்து இந்த நிலைமையில இருக்குது. இது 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 மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு வன்முறைத்தனமானது அப்படின்னு நான் சொல்ல வரேன் நான். எனவே மாநிலத்திற்கான ஒரு ஆளுநர் பதவி என்பதை முற்றிலுமாக திரும்ப பெற வேண்டும். ஜனாதிபதி வந்து மாநிலத்தை கண்காணிக்கிற ஒரு நிலைமையை மாநில அளவில் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்ல வரேன்.
சார், ஜனாதிபதி வந்து மாநிலங்களை கண்காணிக்க முடியாத தான் ஆளுநர் பதவியை உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அரசியல் மாநில அரசிற்கு ஒத்திசைவு போகவில்லை அப்படின்றதுக்காக மாநில ஆளுநரை மாற்ற நீங்கள் பதினேழு ஆண்டுகள் மத்திய அரசு இருந்தாங்க திமுக.
ஆ
அப்ப வந்து மாநில ஆளுநர் பதவியை நீக்கிருக்கலாம்ல.
ஆ ஆ
அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவர்களுக்கு ஒத்துப்பவர்களை அனுசரித்து போவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
சரி,
எதிர்த்தரப்பு தரத்தில் இருக்கும்போது மட்டும் நீக்கணுன்ற கொள்கை
திமுக வந்து எந்த விதத்துல நீக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க?
இல்ல, பதினேழு ஆண்டுகள் ஆண்டாங்க மத்தியில இருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்க
எந்த இல்லையே. அதாவது அண்ணா அறிஞர் அண்ணா ஆட்டுக்கு தாடி வந்து மாநில கவர்னர் அப்படின்னு சொல்லி ஆளுநர் சொன்னாரு இல்லையா?
சார். திமுக எதிர்க்கை முறை பேசுறதுல திமுக எந்த அளவுக்கு தவறு இல்லை சார். அவங்க மக்களை திசை திருப்புவதில் நல்லா பேசுவாங்க.
சரி
நீங்க மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய முதல்வர் அவர்கள் பதினேழு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும்போது சுயாட்சி தீர்மானம் கொண்டு வந்திருக்கலாம், கல்வி பொதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியல கொண்டு வந்திருக்கலாம்.
சரி. ஆ
இதெல்லாம் செய்யாம மக்களை ஏமாற்றும் அரசியல் போக்காத திமுக செயல்படுது.
ஆ கல்வியை பொதுப்பட்டியல வந்து திமுக கொண்டாடுறேன்னு எப்படி சொல்றீங்க? அதெல்லாம் எப்பயோ கொண்டாந்துட்டாங்களே.
எங்க சார் கொண்டு வந்திருந்தா எப்படி சார் இவங்க வந்து மத்திய அரசு
சரி, ரைட்டு, இப்ப கொண்டாந்தாங்க இல்லையா? இப்பயே செய்யலாம் இல்லையா மத்திய அரசு?
மத்திய அரசு எப்படி சார் செய்யும்?
இப்ப நீட்டுக்காக திமுக எவ்வளவு வருஷம் வந்து இப்ப போராடிட்டு இருக்கு ஒரு விஷயத்த ஒரு விஷயத்த அஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. பிஜேபி மத்தியில் ஆளுகின்றது இல்லையா? பிஜேபி என்ன சொல்லுது இப்ப வந்து நீட்டுக்கு இவங்களால வந்து நீக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிஜேபி என்ன சொல்லுது? நீட்டை வந்து திமுகவால நீக்க முடியல, வெறும் போராட்டம் மட்டும்தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இவங்கள சொல்றாங்க.
நீட்டை கொண்டு வந்தது யார் சார்?
அதிகாரத்தை இருங்க இருங்க அதிகாரத்தை முழுக்க முழுக்க நீட் அதிகாரத்தை முழுக்க முழுக்க பாஜக வச்சுட்டு திமுக இருங்க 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 இருங்க
பாஜக வைத்திருக்கிறதா மத்திய அரசு வைத்திருக்கிறதா? இல்ல இல்ல தெளிவா சொல்லுங்க, பாஜக மத்திய அரசா?
பாஜக தலைமையில் இருக்கின்ற மத்திய அரசு
அந்த நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், சரிங்களா?
காங்கிரஸ் முழுக்க முழுக்க செயல்படுத்துது.
அந்த நீட்டிற்கு ஆதரவாக
இப்ப எப்ப பிஜேபி தானே கொஞ்சம் செயல்படுத்துது ஐயா சாமி?
கொண்டு வந்த எந்த ஒரு ஆட்சி இருந்தாலும் அது
பிஜேபி தான் முழுக்க முழுக்க இப்ப செயல்படுத்துது சாமி.
சரி.
நீங்க போனதை விடுங்க.
ஆட்சியில் அவங்க இருந்தா அவங்க
இப்ப ஒன்பது வருஷம் ஆச்சே, இப்ப எட்டு வருஷம் ஆச்சே, கிட்டத்தட்ட எட்டு வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
சரி, யாரு
இன்னும் எவ்வளவு வருஷம் வந்து பழைய பழைய ஆட்சி பழைய ஆட்சி மேலேயே பழி போட போறீங்க
யார் சட்டத்தை கொண்டு வந்தாங்களோ அதெல்லாம் சார் வழி அடுத்து வரக்கூடிய அரசு செயல்படுத்தணும்.
சார்? போனது போட்டும் சார், போனது போட்டு பழைய பழசுல இருந்து பேசுறதுக்கு பைத்தியக்காரத்தனம். இப்ப புது நடைமுறை வந்திருக்குல்ல.
இதுவே நீங்க சொல்லக்கூடிய உங்க கூட்டணி, அதாவது திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்ற மாநிலங்களில் நீட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப மும்மொழி கொள்கை வந்து
மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் நீட்டை
எப்படி இந்தி பொறுத்த மாநிலங்களில் இந்தி பொறுத்த மாநிலங்கள் சர்வோதயா மாநிலங்களில்
சார் கர்நாடகாவில நீட்டை ஏற்றுக்கொண்டு இருக்காங்க சார். கர்நாடகாவில நீட்டை ஏற்றுட்டு இருக்காங்க, கேரளால நீட்டை ஏற்றுட்டு இருக்காங்க, ஆந்திரா தெலுங்கானால நீட்டை ஏற்றுட்டு இருக்காங்க. தமிழகத்தில் மட்டும்தான் நீட்டை நம்ம எதிர்க்கிறோம்.
அந்த அநீதியை அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க, நம்ம ஏத்துக்க முடியாதுங்க.
நீட்டை எதிர்க்கிறோம். இல்ல, நீட்டை எதிர்த்து இதுவரை தமிழக காங்கிரஸ் ஒரு போராட்டம் பண்ணதில்லை. நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
எதுங்க
தமிழக காங்கிரஸ் நீட்டை எதிர்த்து இது வரைக்கும் ஒரு சின்ன போராட்டம் பண்ணது கிடையாது.
போராட்டம் பண்ணணுமா, சட்ட நீட்டை எடுக்கணுங்கிறது முக்கியமா சொல்லுங்க?
எடுக்கணும்னா நீங்க ஆட்சியில இருக்கும்போது எடுக்கலாமே சார்.
போராட்டம்ங்கிறது முக்கியமா சொல்லுங்க? போராட்டம்ங்கிறது முக்கியமா, இந்த சட்டத்தை நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கணுங்கிறது முக்கியமா? அதை எடுக்கணுங்கிறது தானே முக்கியம். கருத்து தாங்க முக்கியம். போராட்டம்ங்கிறது தேவையில்லை.
சார், இப்ப நீட் நீட் இருக்கிறதுனாலதான் ஒரு ஏழை மாணவர் கூட டொனேஷன் இல்லாம நீட் எக்ஸாம் பண்ணி டாக்டர் ஆகுறாங்க.
போராட்டம்ங்கிறது ஆஹ் ஏன் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி சேர்த்தவே இல்லையா?
ஆனா நீட் இல்லாட்டா லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆகலையா ஆகலையா லட்சக்கணக்கில்
இல்ல சார், அதுக்கு முன்னாடி இல்ல
அதுக்கு முன்னாடி சேர்த்தவே நீ இருந்தா இல்ல இல்ல இல்ல
லட்சக்கணக்கில்
அதுக்கு முன்னாடி எத்தனை மாணவர்கள்
நீங்க அந்த ஃபீஸை மட்டும் நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீட்ல சேரணும்னா குறைஞ்சபட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் ஹாஸ்பிட்டல்ல எல்லாமே சேர்ந்துதான் வருது சாமி.
சார்? அது வந்து அரசு கட்டணம் சார். அது ஒன்றரை லட்சம்ன்றது அரசு கட்டணம்.
ஆஹ்
பத்தாயிரம் பத்து கோடி ரூபாய் கொடுத்து சீட்டை வாங்கியதெல்லாம் இருக்குது.
ஆஹ்
இன்னைக்கு வந்து அரசு பள்ளி மாணவர்கள் பதினைந்து சதவீதம் வந்து ம- மருத்துவர்களா வராங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை மாணவர்கள் வந்திருக்காங்க?
ஆமா, இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அறுபத்தி ரெண்டு நடிகர் விஜய், நான் அவரை தான் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் நான் பாக்குறேன்.
நீங்க உங்களால
அவரை வந்து தன்னை ஒரு எம்ஜிஆரா காட்டிக்கணும்னு அவர் வந்து பிரியப்படுறாரு, முயற்சிக்கிறார், சரிங்களா? ஆனா எம்ஜிஆர் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்து மேல வந்தவர். மேல வந்தவர்னு சொன்னதே ஒரு வசதி வாய்ப்புல வேணா சொல்லாமே ஒழிய அவர் மக்களோடு ஒன்றிணைந்து தான் வாழ்ந்து பழகினாரு வந்து. விஜய் வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு தங்க ஸ்பூன்லயோ தங்க தட்டுலயோ முழுக்க முழுக்க ஏசிலேயோ இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. நடு ரோட்ல வாழ்கின்ற ஏழைகளை பத்தி அவருக்கு ஒண்ணும் தெரியாது. பசினா என்னன்னு தெரியாது, வறுமைனா என்னன்னு தெரியாது. ஆனா எம்ஜிஆருக்கு அது தெரியும், கலைஞர்களுக்கு அவருக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மாவுக்கு அவங்களுக்கு கூட கொஞ்சம் தெரியும். கண்டிப்பா அதுக்கான அறிவு ஞானம் இருக்கு கலைஞர். அதனாலதான் அதை அடிப்படையாக கொண்டுதான் வறுமை திட்டங்கள் காமராஜர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாமே இங்க வந்து இலவச திட்டங்களை அறிவிச்சாங்க. மக்களோட வரி பணம் தான் இலவச திட்டம். இலவச திட்டங்கிறது வானத்திலிருந்து தெரிஞ்சு பிறந்து வரணும். மக்களுக்காக மக்கள் கிட்ட இருந்து காசு வாங்கி மக்களுக்கே கொஞ்சம் அதை கொஞ்சம் முழுக்க முழுக்க ஏழைகள், வறுமை பாமர மக்கள் வந்து பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லி இலவச திட்டங்களை கொண்டாந்துருக்காங்க. இதை பத்திய புரிதல், அறிவு எல்லாமே கண்டிப்பா வேணும். அப்ப அதுக்கு அடிப்படை என்னது? வறுமை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தவங்க மட்டும்தான் ஒரு நல்ல அரசியல் தலைவராக ஆக முடியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா செருப்பை மட்டுமே தைச்சிட்டு இருந்த ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவோட ஜனாதிபதியா மாறினார். அப்படி மாறும்போதுதான் ஏழை எளிய மக்களுடைய அடிப்படை விஷயங்கள் வந்து அவருக்கு தேவை என்கிறது என்னன்னு தெரிஞ்சுது. விஜய் வந்து அதுல வந்து அந்த விஷயத்துல வந்து இன்னும் அவர் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு இன்னும் வரல. இன்னும் சுருக்கமா சொன்னா இந்த மாதிரி பிரஸ் மீட்டை இந்த விஜய் வந்து இது வரைக்கும் நேரடியா நடத்திருக்காரா? நடத்தலையே. பொதுமக்களை இன்னும் சந்திச்சிருக்காரா? அதாவது இன்னைக்கு பரந்தூர் அதுக்கு போய் பார்த்தாரு, இல்லைன்னு சொல்ல ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனா அடிப்படை அடித்தட்டு மக்களை வந்து விஜய் வந்து இது வரைக்கும் சந்திக்கவே இல்லை. முதல்ல இதெல்லாம் வந்து கத்துக்கிட்டோம். இதெல்லாம் கத்துக்கிட்டு ஒரு சாமானிய மனிதனாக அரசியல்ல வந்து உள்ள நுழையிறது நான் வந்து ஒன்றும் தப்புன்னு சொல்லல. ஆனா பார்க்கலாம், போக போக அவரோட நடவடிக்கை எப்படின்னு தெரியல. முதல்ல அவரு ஒரு நல்ல பிரஸ் மீட்டு நடத்தட்டும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துறேன்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்பேன், திமுக நான் ஒழிப்பான்னு தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு
சரி, யாரு
விஜய் அவர்கள் தான்.
முதல்ல அவருக்கு பேசிக் ஓட் பேங்க் எவ்வளோன்னு பார்ப்போம், சரிங்களா? ஒரு ஒரு தொகுதியில குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் ஓட்டு வாங்கினாருன்னு ஆச்சரியம். அதாவது கோடிக்கணக்கான மக்கள் வந்து அவரை பார்க்க வராங்க. அது எல்லாமே ஓட்டா மாறுது அப்படிங்கிறது தான் சந்தேகம். சரிங்களா? அதெல்லாம் வந்து கூட்டம் கூடுறதை வச்சு வெறும் ஓட்டா மாறும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. சரிங்களா? முதல்ல அடிப்படையில ஒரு பிரஸ் மீட் வைக்கட்டும், ஒரு பொதுவான விஷயத்தை பேசிட்டோம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கண்டனம், ஒரு ஊர்வலம், ஒரு போரணி, ஒரு போராட்டம் அப்படிங்கிறத முதல்ல அவர் வந்து அந்த பொது வாழ்க்கைக்கு முதல்ல வரட்டும். நாலு சொல்.